ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம். நான் உங்கள் ஸ்ரீ குரு ஆதித்யன். IBN Bhakthi நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு சிறப்பான vazhipadu அப்படிதான் பரணி deepam மற்றும் karthigaideepam. ஸோ இந்த karthigaideepam பரணி deepam அப்படின்னாலே நமக்கு முதல் முதல்ல தோன்றது அண்ணாமலையனுடைய தீப ஜோதி தான். அதே மாதிரி நம்ம இல்லங்கள் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா விளக்குகளால் அலங்கரிப்போம். இந்த karthigaideepam பரணி deepam எப்போது வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பரணி deepam அப்படிங்கிறது 2/12/2025 அன்னைக்கு பரணி deepam. அதே மாதிரி karthigaideepam 3/12/2025 இன்னைக்கு தான் karthigaideepam கொண்டாடப்படுகிறது. ஸோ இதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய தாத்பரியம் என்ன, ஏன் இதை குறிப்பாக கார்த்திகை மாதம் நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஒரு விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே விருச்சக ராசியை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா வழிபாடையுமே ஜோதிடத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழிபாடுகள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த விருச்சகம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு பயம், அது ஒரு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் அந்த எட்டாம் பாவம் தான் தீர்க்க முடியாத நோய்கள், ஆயுள் கண்டம், விபத்து, அழுகை, விரக்தி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த எட்டாம் பாவம் தான். யாருக்கெல்லாம் தீர்க்க முடியாத நோய், எதிரி தொல்லைகள், அதே மாதிரி அதிகபட்ச கடன், அதாவது கடன் தலைக்கு மேலே இருக்கிறது அப்படின்னு சொல்றது இந்த வார்த்தையை எட்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது தான். ஸோ இந்த எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருச்சக ராசி தான் நமக்கு கார்த்திகை மாதமாக அமைந்திருக்கிறது. அப்ப இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு அதிகமான பலன்கள் உண்டு. அப்ப நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ஏன் குறிப்பா கார்த்திகை மாதத்துல நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, சபரிமலைக்கு மாலை போடுறது, அதே மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் இந்த கார்த்திகை மாதம் தான். ஏன் அப்படின்னா இந்த விருச்சக ராசின்னு சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் தான் எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய கேது பகவான் உச்சமடையக்கூடிய மாதம். இப்ப விருச்சக ராசியினுடைய அதிபதி செவ்வாய், இதுல உச்சமடையக்கூடிய கிரகம் கேது, இதுல நீச்சமடையக்கூடிய கிரகம் சந்திரன். ஸோ சந்திரன் அப்படிங்கிறது தான் உடல் தெளிவு, மனத்தெளிவு. அதே மாதிரி இந்த விருச்சக மாதம்னு சொல்லக்கூடிய இந்த மாதம் முழுதாக இருட்டாக இருக்கும். அப்ப சூரியன் நீச்சமாகக்கூடிய மாதமும் இதுதான். அப்ப இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய மாதம் விருச்சக மாதம், கார்த்திகை மாதம். அப்ப இந்த மாதத்துல கேது பகவான் உச்சமடக்கூடிய மாதம். அதனாலதான் கேது பகவான் அப்படின்னாலே சன்னியாசத்துக்குரிய கிரகம். அப்ப சந்நியாசம், செவ்வாய் கேது இணைவே ஒரு சந்நியாச யோகம், சந்நியாச தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லறத்திற்கு முரண்பாடான ஒரு கிரக சேர்க்கை தான் செவ்வாய் கேது கிரக சேர்க்கை. அப்ப என்னன்னா திருமண வாழ்வு அப்படிங்கிறதுக்கு முரண்பாடான ஒரு கிரக சேர்க்கை. அப்ப இந்த சந்நியாசத்துவத்தை, அதாவது நம்மளுடைய விஞ்ஞானம், அதாவது நம்முடைய ஜோதிட ரீதியாக எப்படி நமக்கு காலப்புருஷம் நடந்துட்டு இருக்கோ அதன் அடிப்படையில் நாம் செல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெற்றி பெறலாம். கேது அப்படிங்கிற கிரகம் வந்து மிக வலிமையான கிரகம். அந்த கேது பகவானிடம் போராடுவதை விட அவர் வழியில சென்றுட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். நம்ம கேது பகவான் எடுத்தோம், எட்டாம் பாவம் கேது பகவான், இதை பேசினாலே எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆனா இந்த கேது பகவான் ஆன்மீக ரீதியாக, தியாக ரீதியாக இரக்கம், இது எல்லாத்துக்குமே குறிக்கக்கூடிய பகவான் கேது பகவான் தான். அப்ப இந்த கேதுவினுடைய வழியிலே நாம் செல்லும் பொழுது அந்த கேது பகவான் நமக்கு தோஷத்திலிருந்து யோகமாக மாற்றக்கூடியவர். அதனாலதான் அவர் உச்சமடையக்கூடிய மாதமான இந்த கார்த்திகை மாதத்துல சன்னியாசத்துவம். இப்ப சபரிமலைக்கு மாலை போடுறோம் அப்படின்னா அது என்ன? முழுக்க சன்னியாசத்துவம். அப்ப அவர் இருக்கக்கூடிய ஐயப்பனும் பிரம்மசாஸ்தா தான். அப்ப அவரும் பிரம்மச்சாரி தான். அப்ப இது முழுக்க முழுக்க இந்த கேதுவுக்கு பரிகாரமே இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுதல். அப்ப அவங்க இல்லற வாழ்க்கையிலிருந்து அந்த 48 நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விலகி இருக்கிறாங்க. அப்ப இது கேதுவுக்கு பரிகாரம் ஆயிடுது. ஸோ இந்த நேரத்துல நமக்கு சந்திரன் நீச்சமாகிறார். அப்ப சந்திரன் அப்படிங்கிறது உடல் தெளிவு, மனத்தெளிவு. அப்ப உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அப்ப அவர் நீச்சம் அடைஞ்சிட்டாலே உடல் ரீதியாக மன ரீதியாக நமக்கு குழப்பங்கள் இருக்கு. அப்ப நம்ம இல்லற வாழ்க்கையில சரியா ஈடுபட முடியாது கேது உச்சமா இருக்கிறதுனால. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கேதுவின் வழியிலே சென்று நம்ம என்ன பண்ண போறோம்னா தோஷத்தை விலக்கி யோகமாக மாற்றக்கூடிய ஒரு மாதம் தான் நமக்கு கார்த்திகை மாதம். ஸோ சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். ஸோ இந்த விருச்சக ராசி அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நம்ம விடுபடக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இந்த பரணி தீபமும் கார்த்திகை தீபமும் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. ஸோ பரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி நீச்சம் அடையக்கூடிய நட்சத்திரம். பரணி தீபம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்யறது தான் பரணி தீபம். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடியதான் நமக்கு என்னது? கார்த்திகை தீபம். அப்ப பரணியில சனி நீச்சம், அதே மாதிரி சூரியன் உச்சம் அடையக்கூடிய ஒரு விஷயம் தான் பரணி தீபம். அப்ப இந்த 2/12/2025 அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணணும்னா வீடு முழுக்க சுத்தமாக வைக்க வேண்டும். வீடு நல்லா சுத்தம் பண்ணி அதே மாதிரி வீட்டுக்கு நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். யார் வீட்டெல்லாம் மாடம் இருக்கோ அந்த வீட்டில் பித்ரு தோஷத்திற்கு ஒரு சிறந்த பரிகாரமே மாட விளக்கு தான். ஸோ நிலைவாசலுக்கு இரு பக்கமும் மாடம் இருந்தால் மாடம் அமைத்து அதில் என்ன பண்ணிக்கணும்னா விளக்கு வைக்கிறது பித்ரு தோஷத்திற்கு ஒரு சிறந்த பரிகாரம். ஸோ அன்னைக்கு பரணி தீபம் மாலையில நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்குகளால வீடை அலங்கரிக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையே யமதேவன் தான். ஸோ அந்த யம பகவான் அப்படிங்கிறத நம்ம பித்ருக்களை என்ன பண்றாருன்னா ஆளக்கூடியவர். ஸோ அவருக்கு பிரீத்தி செய்யும் விதமாக தான் இந்த பரணி தீபம் இருக்கிறது. அதே மாதிரி சனி நீச்சம், அப்ப நம்ம கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஸோ 5 விளக்குகள் நெய் விளக்காக, அகல் விளக்கு, மண் விளக்கு. இதை என்ன பண்ண போறோம்னா நம்ம வீட்டுல பூஜை அறையில என்ன பண்ணோம் 5 அகல் விளக்குகள் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஏற்ற போகிறோம். மாலை 6 மணிக்கு ஏற்றினால் போதுமானது. இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரத்துடைய குறியீடே முக்கோணம் தான். ஸோ நம்ம வீட்டினுடைய வரவேற்பறையில என்ன பண்ணணும், 6 மணிக்கு மின்சார விளக்குகளை அணைத்து விட்டு முக்கோண வடிவில் விளக்குகளை ஏற்றணும். கரெக்டாக முக்கோண வடிவம் போட்டுக்கிறீங்க. அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அகல் விளக்குகளை முக்கோண வடிவத்தில் ஏற்றி நடுவில் என்ன பண்ணால் வில்வத்தை வைக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் சனி பகவான் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் நீச்சமடைகிறார். அப்போ சூரியன் நீச்சமடையக்கூடிய இந்த மாதம் நமக்கு ஆரோக்கிய குறைபாடை குறிக்கக்கூடியது.
ஏன் அப்படின்னா சூரியன் தான் நெருப்பு தத்துவம். பஞ்சபூதங்கள்ல நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியவர் சூரியன் தான். அவரே நீச்சமடையக்கூடிய இந்த மாதத்துல நமக்கு ஆரோக்கிய குறைபாடு, நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். அப்ப அவரை உச்சப்படுத்தணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணாதான் சூரியனை உச்சப்படுத்த முடியும். அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணி விளக்கு ஒளியால் நம்ம என்ன பண்ண போறோம்னா சூரியனை நம்ம வீட்டுல கொண்டு வர போறோம். அதாவது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அண்டத்தில் சூரியன் அப்படின்னா பிண்டத்துல விளக்கின் வடிவமாக சூரிய பகவான் இருக்கிறார். ஸோ சூரியன் நீச்சமான இந்த மாதத்துல செயற்கையாக விளக்குகள் மூலம் நம்ம வீட்டை அலங்கரித்து சூரிய பகவானை வரவேற்கிறோம். அப்ப சூரியன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே அங்க என்ன ஆகுதுன்னா சனி நீச்சம் அடைகிறது. சனி அப்படின்னா விதி, கர்மகாரகன். அப்ப நம்ம செய்யக்கூடிய இந்த விதியை வெல்லக்கூடிய ஒரு சூட்சமம் தான் இந்த பரணி தீபம். ஸோ எல்லாருமே வீட்டை இந்த விளக்கு ஒளிகளால் அன்னைக்கு அலங்கரிக்கும் பொழுது நம்ம வீட்டில் சூரிய பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆரோக்கிய மேம்பாடு, அது மட்டும் இல்லை தலைமைத்துவம், இது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பரணி தீப மாதம். இன்னொன்று என்னன்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடக்கூடிய நாள் தான் இந்த பரணி தீபம். ஸோ எல்லாருமே பரணி தீபம் மாலை 6 மணிக்கு மின்சார விளக்குகளை அணைத்து விட்டு முக்கோண வடிவ கோலம், அதே மாதிரி முக்கோண வடிவ விளக்குகளால் அலங்கரிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அனைத்து சுபிக்ஷமும் பெருகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையும் பொழுது அதுதான் நமக்கு கார்த்திகை தீபம். அப்ப நெருப்பின் வடிவாகவே இருக்கக்கூடிய தலம் என்னன்னா திருவண்ணாமலை தான். அப்ப இந்த மாதம் அப்படிங்கிறது காலப்புருஷ தத்துவத்திலே சூரியன் நீச்சம் அடையக்கூடிய மாதம். அப்ப சூரியனை உச்சப்படுத்தினாதான் நமக்கு ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கும். அப்ப சூரியனுடைய முழு காரகத்துவம் எங்க இருக்குன்னா நமக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம் தான். மலை அப்படிங்கிறது ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அப்ப அதில் ஏற்றக்கூடிய தீபம் செயற்கையாக சூரியனை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தக்கூடியது. ஏன்னா நெருப்பின் வடிவாகவே சிவபெருமான் அங்கு இருப்பதாக இன்றளவு நமக்கு நம்பி அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ நெருப்பு தத்துவத்தை இயக்கும் விதமாக தான் கார்த்திகை தீபம் நமக்கு என்ன பண்ணுது, கொண்டாடப்படுகிறது. ஸோ கார்த்திகை தீபம் அன்று மாலை என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய வழக்கமே அண்ணாமலை தீபம் ஏற்றின பிறகு நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவது தான். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டில் மண் விளக்குகள், நிறைய மண் விளக்குகள் வாங்க. மண் விளக்கு அப்படிங்கிறது மண் தத்துவத்தை அதிகரிக்கக்கூடியது. இப்போ விருச்சக மாதம் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு கேது உச்சமடையக்கூடியது. அதுல என்ன ஆகும் அப்படின்னா நிலத்தத்துவம் வீக் ஆகும். ஸோ நிலத்தத்துவத்தை மேம்படுத்தும் வகையில தான் நம்ம என்ன பண்றோம்னா மண் விளக்குகளை நம்ம ஏற்றுகிறோம். அப்போ மண் விளக்குகள் நிறைய நம்ம வாங்கிக்கணும். குறைந்தபட்சம் 27 விளக்குகள், 51 விளக்குகள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நெய் விளக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள்ல இது எல்லாமே நமக்கு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டுகளில் அண்ணாமலை தீபம் ஏற்றிய பிறகு மாலை 6 மணிக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணணும்னா பூஜை அறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணால் வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் பெட்ரூம் ஆகட்டும், வரவேற்பறை, கிச்சன், கழிவறை எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணி எல்லா இடத்துலையும் விளக்கு ஒளிகளை நம்ம நிரப்ப வேண்டும்.
ஏன் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த வழிபாடு மேற்கொள்கிறோம் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் உச்சமடைகிறார். அப்போ அவர் உச்சமடையக்கூடிய நட்சத்திரத்தில் நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது சூரிய சந்திரனுடைய முழு அருள் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். ஏன்னா கார்த்திகை மாதத்துல சந்திரன் நீச்சம் அல்லவா? அப்ப அவருடைய நட்சத்திரம் எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரம் நமக்கு அருளே அதிகமாக பெற்றுத்தரும். அன்றைக்கு நம்ம எல்லா விளக்கொலிகளால் நம்ம வீட்டை அலங்கரிக்கும் பொழுது சூரியனுடைய அருளும் சந்திரனுடைய அருளும் நம்ம வீட்டுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து நமக்குள்ள தோஷங்கள் அத்துணையும் என்ன ஆகும் அப்படின்னா தீரும் அப்படிங்கிறத இந்த கார்த்திகை தீபத்தினுடைய ஒரு சிறப்பு. ஸோ கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுகிறோம், மண் விளக்குகள். அதே மாதிரி நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற பித்தளை விளக்குகள் இருந்தாலும் பித்தளை விளக்குகள் ஏற்றிக்கொள்ளலாம். குறிப்பாக என்னென்ன எண்ணெய்கள் பயன்படுத்தலாம்னா நெய் ஏற்றுவது சிறப்பு. அதே மாதிரி நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய். இந்த எண்ணெய்கள் எல்லா எண்ணெயுமே தனித்தனியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த 3 எண்ணெய்களில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா விளக்குகளால் நம்ம வீட்டை அலங்கரிச்சுக்கலாம். நம்மளுடைய வரவேற்பறையில் அருங்கோணம்னு சொல்லக்கூடிய வடிவத்தில் என்ன பண்ண போறோம்னா விளக்குகளை ஏற்ற போகிறோம். அருங்கோணம் அதாவது பச்சரிசியில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த அருங்கோணத்தை வரைஞ்சிக்கிறோங்க. நான் இந்த அருங்கோணத்தை டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த அருங்கோணத்தில் விளக்குகள் ஏற்ற வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய குறியீடே இந்த அருங்கோணம் தான். அப்போ 6 அப்படின்னா சுக்கிரன், அதே மாதிரி விளக்கு ஒளிகள் அப்படிங்கிறது சூரியன். இந்த அம்சம் எல்லாமே நமக்கு சேர்ந்து நம்ம வாழ்வில மூலாதார சக்கரத்தை இயக்கி நம்ம வீட்டில் அதிகப்படியான செல்வத்தை ஈர்க்கும். ஸோ மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த மாதத்துல செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது தான் விருச்சக மாதம். ஸோ நிலத்தத்துவம் முழுக்க டவுனாக இருக்கும். ஸோ இந்த மூலாதார சக்கரம் எந்த கிளாண்டை நமக்கு வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிறுநீரகத்துக்கு மேலே இருக்கும். இந்த அட்ரினல் கிளாண்டு தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய இதய துடிப்பை என்ன பண்ணும் அப்படின்னா சீராக இயக்கக்கூடியது. ஸோ இந்த அட்ரினல் கிளாண்ட் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு டவுனாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்த சூரியனை வலுப்படுத்தக்கூடிய இந்த வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம உடல் ரீதியாகவும் இது என்ன ஆகும்னா நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டை கொடுக்கக்கூடியது. இந்த அட்ரினல் கிளாண்ட் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ நம்ம இந்த விளக்கு ஒளிகள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பாடியில் இருக்க நெகட்டிவிட்டிஸை நீக்கி சூரிய சக்தியை நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உண்டாக்கி கொடுக்கும். எலும்புக்கு வலிமையை கொடுக்கக்கூடியதான் இந்த சூரியனோட ஒளி, அதனுடைய தத்துவம் தான் இந்த விளக்குகள். ஸோ நம்ம இந்த கார்த்திகை தீபத்தை இதன் மாதிரி சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா நல்ல சாம்பிராணி புகை, அதே மாதிரி ஒரு விளக்கு, அழகாக ஒரு விளக்கு எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த விளக்கை சிவனாக நினைத்து வில்வத்தால் பில்வாஷ்டகம் சொல்லி அவர் என்ன பண்ணணும் அர்ச்சிக்கணும். இந்த பில்வாஷ்டகம் அப்படிங்கிறது அதிகப்படியான சூரிய சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடியது. வில்வம் அப்படிங்கிறது சூரிய சக்தியை குறிக்கக்கூடியதுதான். அப்ப இந்த விளக்கையை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா சிவமாக பாவித்து பில்வாஷ்டகம் சொல்லி வில்வார்ச்சனை செய்து அவரை வழிபட்டுக்கணும். அவருக்கான நெய்வேத்தியம் பால் பொங்கலோ பால் பாயசமோ வெள்ளை நிற பொருட்களால் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி வழிபட்டோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் நமக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி IBN நேயர்களுக்காக ஒரு சிறந்த டிப்ஸ் நான் இந்த நேரத்தில் கொடுக்க விரும்புகிறேன். கார்த்திகை மாதத்தில் 3 விஷயங்கள் நீங்கள் சிறப்பாக செய்யணும். என்ன அப்படின்னா சிவன் ஆலயத்துக்கு விளக்குகள் தானம் கொடுக்கறது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கும். குறிப்பாக கருவறையில் இருக்கக்கூடிய தொங்கு விளக்கை தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தெப்பக்குளம், ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொரியோ பழங்களோ கொடுக்கும் பொழுது அதுவும் உங்கள் கர்ம வினையை நீக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெப்பக்குளம் ஏதாவது உங்கள் ஆலயத்தில் புனரமைக்காமல் ரொம்ப ஒரு பாழடைந்த நிலையில் இருக்குன்னா அதால் உங்களால் முடியும், அதை வந்து சரிப்படுத்த முடியும்னாலும் அதை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எட்டாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி துறவிகளுக்கு, சன்னியாசிகளுக்கு இவர்களுக்கு பிடித்ததே என்ன அப்படின்னா விபூதி, ருத்ராட்சம், உணவு, அதே மாதிரி அந்த எல்லாமே கொடுத்து அவருடைய ஆசீர்வாதம் பெறும் பொழுது நமக்கு இந்த எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத கடன், இது எல்லாமே நமக்கு நீங்கி நம்ம வாழ்க்கையில் அத்துணை சுபிக்ஷமும் வந்து சேரும். ஸோ இந்த பரணி deepam, கார்த்திகை தீப vazhipadu, கார்த்திகை மாதத்தில் நான் சொன்னக்கூடிய இந்த விஷயங்கள் இது எல்லாமே செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சன்னியாச யோகம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தொழில் ஏற்றத்தையும் அதே மாதிரி பணவரவையும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு கொடுக்கும். மறக்காம பணவருவாய் அப்படிங்கிறத விட நம்முடைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த பரணி deepam, கார்த்திகை deepam. இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஏற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அடியேன் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படிங்கிறது தான். ஸோ மக்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வாக வாழ்வியல் பரிகாரங்கள், அதே மாதிரி சிறப்பான ஒரு ஆலய வழிபாடுகள் இது எல்லாமே கொடுக்குன்னு நினைக்கிறேன். இதற்கு உங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே எனக்கு கொடுக்க வேண்டும். ஸோ இனிமேல் என்னென்ன பதிவுகள் உங்களுக்கு தேவையோ, எதன் விஷயங்கள்ல உங்களுக்கு வழிபாடாகட்டும், இல்லை எந்த விஷயத்தில் கஷ்டமோ அது எல்லாமே நம்முடைய கமெண்ட்ல பதிவிடுங்க. அதற்கான ஒரு சிறந்த வாழ்வியல் பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்காக கொடுக்கப்படும். நன்றி.